அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சாண்டவன் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிர் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். நாற்பத்தெட்டு ஆண்டு அருளிய அருமையை வியத்தல் தலைப்பில் இரண்டாவது பாடலில் அம்மை அம்மையே என் கோ, அப்பனே என் கோ, அருட்பெருஞ்சோதியனே என் கோ, செம்மையே எல்லாம் வல்ல சித்து என் கோ, திருச்சிற்றம்பலத்து அமுது என் கோ, தம்மையே உணர்ந்தார் உள்ளத்து ஒளி என் கோ, தமியனேன் தனி துணை என் கோ, இம்மையே அழியா திரு உரு அளித்து இங்கே என்னை ஆண்டு அருளிய நினையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அருட்பெருஞ்சோதியன் என் கோ. சிகரம், சி என்பது நெருப்பு, பெருஞ்சோதி பேரறிவு, வகரம் என்பது காற்று, அதன் இயக்க நிலை, அதாவது செயல்பாடு, தனி பெருங்கருணை. அருட்பெருஞ்சோதியும் அனாதி, அந்த காற்றும் அனாதி. பெருமான் மகாமந்திரம் கொடுக்கும் பொழுது அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மையதாய், அருட்பெருஞ்சோதி இயற்கை விளக்கமுமாம், தனிப்பெருங்கருணை இயற்கை கருணை வடிவாய், அருட்பெருஞ்சோதி இயற்கை இன்பமுமாம் எனும் மகாமந்திரம் வழங்கியுள்ளார். அருட்பெருஞ்சோதிரைவர் நமக்கு முதற் சாதனம் கருணை. நாம் செயல்படணும். அதாவது பசித்த ஏழைகளின் பசியை பலகாலம் தினசரி நம் வசதிக்கு ஏற்றாற்போல் நாம் செய்ய செய்ய அருட்பெருஞ்சோதியின் தனி இயலாகிய அருளியல் அருள்நெறி அறிய முடியும். அதனால்தான் என்றும் நிலைத்தவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவராகிய அருட்பெருஞ்சோதி இறைவனை என் கோ என வணங்கி மகிழ்கின்றார் சர்க்குரு. தம்மையே உணர்ந்தோர் உள்ளத்து ஒளி என் கோ. உயிர்பொருள், ஒளிப்பொருள், செம்பொருள் என்று போற்றப்படும் உயரிய பொருளை காப்பது அவ்வளவு எளிதல்ல. ஒளிப்பொருள் கூடினால் அறிவு, ஒளி குறைந்தால் இருள். இந்த உயரிய பொருளை தன் மேனியில் கூட்ட கூட்ட அவர்கள் அன்று சந்நியாசம் மேற்கொண்டு காடு மலை குகை முதலாம் இடத்தில் போய் தவம், கடினமான தவம் மேற்கொண்டு தன்னை உணர்ந்தனர். இதை மகரிஷி தன்னை அறிய தனக்கு கேடு இல்லை என்பார். தன்னை அறியாமல் தானே அழிகிறான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை தானே அர்ச்சிக்க நின்றானே என்பார். உடம்பார் அழியார் உயிரார் அழிவார். உடம்படம் மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உயிர் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தனே உயிரை வளர்த்தனே என்பார். எனவும் நூறு கோடி மந்திரம், நூறு கோடி ஆகமம், நூறு கோடி நாள் எடுத்து ஓதி என்ன பயன்? ஆறு ஆறும் ஆறுமாம் ஆறுமாய் அகத்தில் ஓர் எழுத்தாய் ஏர் சீர் உதைத்தாய் ஈசன் வந்து பேசுமே என்றார். அப்படி கஷ்டம் கஷ்டப்பட்டும் அவர் காட்டியது உள்ளத்தில் பராபரை அறிவு, பராபரை வெளி. இது சக்தி இயக்க நிலையில் தன்னை பூர்ணமாக வெளிப்படுத்தி காட்டவில்லை. உள்ளம் இருப்பிடம் காட்டப்பட்டது, அதனை அடையும் வழியை கூறவில்லை. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்லம் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கென்றார் மகரிஷி. திருவள்ளுவ கடவுளார் சுவை ஒளி உரு ஓசை நாற்றம் இவை ஐந்தின் வகை தெரிவான் கிட்கே உலகு எனவும் கூற்றலும் குதித்தலும் கைகூடும் ஆற்றலின் நோற்றல் தலைப்பட்டோர்க்கின்றார். அப்படி கஷ்டப்பட்டும் இறைவன் பூரண நிலை காட்டவில்லை. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் பாடலில் பொருந்தும் மற்ற சக்தி சத்தர்களும் எல்லாம் பொருளெதுவோ என தேடி போக போக அவர்தம் கழுத்தில் ஒளித்திருக்கின்ற கல்வன் எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் பாடலில் தூங்காது விழித்த தூய தசாத நிஷ்டர்களும் துரிய நிலையிடத்தும் காணாது ஒளித்த கல்வன் எனவும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது பாடலில் வேட்டாசை பட்டனைத்தும் விட்டலுலகம் போற்ற வித்தகராய் விளங்குகின்ற முத்தர்களுக்கும் தன்னை காட்டாது ஒளிர்கின்ற கல்வனை என்கின்றார். தம்மையே உணர்ந்தவர் உள்ளத்து ஒளியே. சர்க்குரு எந்த தவமும் செய்யவில்லை. அவர் உயரல்பால் இரக்கம் மட்டும் கொண்டு ஆன்மா நம் உயிரில் உள்ளது போல் எல்லா உயிரிலும் உள்ளது என ஒருமை உணர்வுடன் எவ்வித பேதம் பாராது உயிர்களுக்கு உயிர் கருணாயக ஜீவகாருண்யம் செய்ய செய்ய சத்திய தர்மசாலையை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழை ஏழைகள் பசியை போக்கும் வேலையை இவ்வுலகிலாரோடு இருந்து செய்து வந்ததால் எல்லாம் வல்ல இறைவன் தன் பூரண நிலையை இவருக்கு காட்டி அருளினார். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது எனக் கண்டு கருணை ஒன்றே வடிவாகி பலகாரம் ஜீவகாருண்யம் செயல்புரிந்தார். அதனால் தன்னையே உணர்ந்தார். அதனால்தான் அண்டம் நட்சத்திர ஒளி, புறப்புறம் இந்திரிய ஒளி, சந்திர ஒளி புறம், கரண ஒளி மனம், சூரிய ஒளி அகப்புறம் ஜீவன், ஜீவ ஒளி உயிர், அக்னி ஒளி அகம், அகப்புறம் அகம் ஆன்மா ஒளி அறிவு, அண்டம் மின்னல் இடி, பிண்டம் விந்து நாதம். இந்த ஒம்பது இடங்களில் செய்த ஜீவகாருண்ய செயலால் அருள் ஒளி கூட கூட உள்ளத்து ஒளியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவனை கண்டார். மேலும் அண்ட கோடிகள் யாவும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல் அவற்றுள்ள செய்தியை என்பார் சர்க்குரு. நவநிலை தருமோர் நல்லது அமுதே சிவநிலை தன்னிலே திரண்ட உள்ள அமுதே எனவும், அகம் புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுது எனவும், உள்ளொளியை ஒளிர் ஒளிக்குள் ஒளியை எனவும், உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யரு கனலே எனவும் தெளிவாக கூறுகிறார். ஒம்பது வயதில் உத்தமர்தம் உறவு வேண்டுமென்றார். அவருக்கு உத்தமர் உத்தமர் யாரும் வாய்க்கவில்லை. அதனால் சர்க்குருவே உத்தமன் ஆகுக ஓங்குக என்றார். இந்நிலையை உள்ளத்து ஒளியை காட்டிய அருட்பெருஞ்சோதி இறைவரை எம் இறைவன் என் கோ என்கின்றார். தமியனேன் தனி துணை என் கோ, தனியான எனக்கு கிடைத்த நிகர் இல்லை, நிகரிலா துணையே. துணை என்பது பூனை தன் கொட்டியை தூக்கி செல்வது போல் இந்த அருளியலில் நான் பெற எனக்கு இந்த அருளை துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்தமை துணையே எனவும் துணையே என அருட்பெருஞ்சோதி இறைவர் கூறினார் எனவும், மேலும் எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் அதாவது இரவும் பகலும் மெய் காவல் புரிகின்ற துணையாக அருட்பெருஞ்சோதி இறைவர் இருந்தார் எனவும், இகத்தினும் சரி பரத்தினும் சரி எனக்கு எவ்வித துன்பமும் நேராது அகத்தினும் ஆன்மாவிலும் புறத்தில் மனதிலும் அமர்ந்த உண்மையான துணை அருட்பெருஞ்சோதி இறைவன் எனவும் பகர்கிறார் சர்க்குரு. இம்மையே அழியா திருவுரு அளித்து இங்கை ஆண் இங்கு என்னை ஆண்டருளிய நினைய சர்க்குரு அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என்பார். சித்தலாம் வழங்கி அதாவது சாகா வரம் கொடுத்து வழிந்து என் உள்ளத்தில் அமர்ந்து உயிரில் கலந்து மகிழ்ந்து வாழ்கின்றோ எனவும் நாலாயிரத்து நூற்றி இருபத்தெட்டாவது பாடலிலும், நாலாயிரத்தி அறுநூறாவது பாடலில் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கே நல்கியதே வான பொருட்பெரும் ஜோதி பொதுவில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி எனவும், நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டாவது பாடலில் தானே வந்து என் உள்ளத்தே சார்ந்து கலந்து கொண்டான், தானே எனக்கு தருகின்றான் எனவும், தானே நான் ஆக புரிந்தான் என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ வியம்பு எனவும், ஐயாயிரத்தி இரண்டாவது பாடலில் எஞ்ஞானும் அழியாத விளங்க மெய்யளிக்க வேண்டுமென்றான் விரைந்தளித்தான் எனக்கே எனவும், இப்புவியில் இவர் செய்த ஜீவகாருண்ய வல்லபத்தால் என்றும் அழியாத ஒளிவடிவம் அளித்து என்னை ஆண்டு கொண்டார் அருட்பெருஞ்சோதி என்கின்றார் சர்க்குரு. செம்மையே செம்மையே எல்லாம் வல்ல சித்து என்கோ. அருளியல், அருள்நெறி, கருணை நெறி. செம்மையான நெறியாகிய பசித்த இலையின் பசியை பலகாலம் போக்கி எல்லாம் வல்ல ஆற்றல், அதாவது நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி ஆற்றல் வழங்கிய அருட்பெருஞ்சோதி எனவும் திருச்சிற்றம்பலத்து அமுதமென்கோ. திரு என்றால் என்றும் அழியாத ஆன்மாவில் ஆன்மாதான் சிற்றம்பலமாகிய தலையில் எட்டு அம்பலம் உள்ள அமுதத்தை நான் உண்ண வேண்டும் எனில் பலகாலம் ஜீவகாருண்யம் மே வழிபாடாக்கி இந்த அமுது வழிபாடாக்கினால் இந்த அமுது எவ்வாறு உண்ணலாம் என்பது விளங்கும் விளங்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.